எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இப்போ அது என்ன பண்ணிட்டு இருக்கு இந்த கரிச்சாங்குருவி? என்ன பண்ணிருக்கு? இரட்டை வால் குருவி அல்லது கரிச்சான் குருவி அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அந்த ஒரு பாட்டு வரும்ல, கரிச்சாங்குருவிக்கு மயக்கம் மயக்கம் அப்படின்னு. ரைட்டு, ஆ நான் பாட்டு நல்லா நீங்கள் கேட்டு தான் வர வழியில். இப்போ அந்த இது என்ன செய்யும், ஒரு ஒரு வேட்டையாடி மாதிரி பாருங்க, இன்னொரு பறவை வந்து மேலே உட்காந்துருக்கு பாருங்க, தெரியுதா? அந்த கிளையில மேலே டாப்பில் ஒன்று கீழே ஒன்று உட்காந்துருக்கு. இது இது வந்து பூச்சிகளை கண்ட்ரோல் பண்ணும். அப்போ இந்த தாவரங்கள், இதை நம்மளை சுற்றி இருக்கிற இந்த மாதிரி ஓணான் இந்த மாதிரியான உயிர்கள் இருந்தால் அந்த இடத்துல என்ன இருக்கும், நம்ம ஆரோக்கியமாக இருக்கும். அந்த இடம் மருந்தடிக்கப்படாமல், பூச்சிக்கொல்லிகள் பயன்படுத்தாமல், ரசாயனம் பயன்படுத்தாமல் சுத்தமாக இருக்குன்னு அர்த்தம் ஒன்று. இப்போ இவங்க என்ன செய்வாங்கன்னா நல்லா சிறந்த வேட்டையாடிகள், இந்த இருக்கிற பூச்சிகள்லாம் கண்ட்ரோல் பண்ணுவாங்க. சரி, இவங்கெல்லாம் இல்லைன்னா என்ன ஆகும், பூச்சிகளோட எண்ணிக்கை அதிகமாகிடும். பூச்சிகளோட எண்ணிக்கை அதிகமாகிடுச்சுன்னா அது பெரிய உணவு தட்டுப்பாடை ஏற்படுத்தி நமக்கு ஒரு பொருளாதார சிக்கலை ஏற்படுத்தி மிகப்பெரிய சூழலியல் சிக்கல்களை உருவாக்கிடும். அதை சரி பண்ணுறதா இவங்க வேலை. இவங்க இன்னொருத்தங்க வேட்டையாடினா கூட போய் விரட்டி சாப்பிடக்கூடிய நல்லா ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணக்கூடிய ஒரு ஆள் இவங்க. கருப்பாக எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்க. நம்முடைய சொன்னோம் இல்லையா, கருப்பாக இருந்தால் நல்லா இருக்காது, கருப்பாக காகம் கருப்பாக இருக்கும் சீ அப்படின்லாம் ஒரு இது ஒரு சூழல் உருவாக்கியிருக்கு. சரியா? இதை இதில் வந்து கருப்பாக இருக்கிறதுலாம் கெட்டது அப்படின்லாம் கிடையாது. சரியா? வெள்ளையாக இருக்கவங்கலாம் பொய் சொல்ல மாட்டான் அப்படின்னு ஒரு வருவாங்க, ஒரு காமெடி வரும். அந்த மாதிரி கருப்பு சிவப்புலாம் கிடையாது. அது அதுக்கு பக்கத்துல இன்னொன்று தவிட்டு குருவின்னு இருக்கு பாருங்க, அதுவும் அந்த பூச்சிகளை கண்ட்ரோல் பண்ணுறது. பெரும்பான்மையான உணவுகள் எங்கே இருக்குன்னா இந்த வைக்கோல் போர், இந்த மாதிரி தரையோரங்கள்லேயே கரையான்கள், சின்ன சின்ன பூச்சிகளை சாப்பிட்றோம், தவிட்டுக்குருவி அல்லது கல்லுக்குருவி அப்படின்னு சொல்லுவாங்க. அது நிறையா இருக்குது அந்த பக்கம். பொதுவாக அணில்கள் அதுவும் ஒன்று ஒன்றை ஒன்று சார்ந்து இருக்கும். ஏதாவது ஒரு ஆபத்து வரும்போது அணில் கீ கீ கிக்கின்னு ஒரு சவுண்டு கொடுக்கும். அதே போல் இந்த பறவைகளும் அதுக்கு சவுண்டு கொடுக்கும். இது என்னன்னா அடாப்டேஷன் சொல்லுவாங்க. ஒருத்தரை ஒருத்தரை காப்பாற்றிக் கொள்வதற்காக, ஒருத்தருக்கு உதவி கொள்வதற்காக என்ன செய்வாங்க, அந்த சிக்னல்ஸை பாஸ் பண்ணுவாங்க, ரைஸ் பண்ணுவாங்க சவுண்டு. சரி, நம்ம இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக உள்ளே போக போகிறோம். அதில் இது மாதிரியான விஷயங்கள் இப்போ அவங்க இந்த பாப்பா கேட்ட மாதிரி இது என்ன மரம், இது என்ன, இதில் என்ன பயன், இதில் இதை எதை சார்ந்து இருக்குது அப்படின்னு ஒரு சின்ன உற்றுநோக்கும் பண்பு தான் அப்சர்வேஷன். இது மூலிமா நீங்கள் எவ்வளோ தூரம் சுற்றுச்சூழலை உற்று நோக்குறீங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. சரியா? பயணிக்கலாமா? வாங்க, ஃபாலோ பண்ணுங்கள்.